வந்து காவிரிக்கு தண்ணி தர முடியாதுன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அது தொடர்பாக விவசாயிகளும் போராட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க. நம்ம இங்கேருந்து வலியுறுத்த மத்திய அரசோ இல்லை கர்நாடக அரசோ வலியுறுத்தப்படுவாங்க.
அதாவது தமிழ்நாடு அரசாங்கம், இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் இது எளிதாக இதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவங்களுடைய கூட்டணி திருமதி சோனியா காந்தி அம்மையாரிடமும் திரு ராகுல் காந்தி அவர்கள் மூலமும் தமிழ்நாட்டின் நியாயங்களை நம்மளுக்கு ஒன்றும் ஃபேவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, நடுவர் மன்ற தீர்ப்பின்படி அவர்கள் கொடுத்திருக்கிற ஃபார்முலா படி நமக்கு தண்ணி கொடுக்கணுங்கிறத இவர்கள் வலியுறுத்தி பெற வேண்டும். அதுக்கு தானே கூட்டணி வச்சிருக்காங்க. இங்க வெற்றி பெறுவதற்காக மட்டும், தேர்தலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும் இந்த கூட்டணி இருக்குது. மக்களை கவனித்து வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா மேகதாது அணையெல்லாம் கட்டக்கூடாதுங்கிறதுல இவர் ஸ்ட்ராங்கா அதை வலியுறுத்தி அங்க முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் எல்லாம் சிவ சிவகுமார்ட்டெல்லாம் அவர் வலியுறுத்தி பேசி அதை தடுக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நீரை பெற்றுத்தர வேண்டியது திரு ஸ்டாலின் அவர்களின் தலையாய கடமை.
ஆனால் தமிழகத்தில் வந்து தொடர்ந்து இப்போ கஞ்சா ம இதனால வந்து டெய்லியுமே ஒரு கொலை கொள்ளை நடந்துட்டு இருக்கு.
சார், இபிஎஸ்
இது வந்து இப்போ போலீஸ் துறையே முதலோட்ட தான் இருக்கு.
அது
இது என்ன எப்படி
ஆக்சுவலா போலீஸ் துறையை வைத்திருக்கிறவர் திரு ஸ்டாலின் அவர்கள். அங்க சம்பந்தமே இல்லாம கலெக்டரையும் அவர் வந்து டிரான்ஸ்பர் பண்றாரு. கள்ளக்குறிச்சியில எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றாரு. அவர் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று என்ன செய்யணுமோ அதை செய்யணும். இன்னைக்கு அதுக்கப்புறம் அந்த சோக நிகழ்ச்சி கள்ளக்குறிச்சி தொடர்ந்து பத்து நாளே விக்கிரவாண்டி பக்கத்துல ஒரு ஜெயராமன் ஒருத்தர் தவறினாரு கள்ளச்சாராயத்தில். இன்னும் பல சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அது மாதிரி போதை மருந்து வியாபாரம், கஞ்சா வியாபாரம் தமிழ்நாடு முழுவதும் கொடி கட்டி பறக்குது. அது ஆளுங்கட்சி துணையோடு நடக்கிறதாகவே எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் அப்படிதான் பேசிக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கிறப்ப இந்த ஆட்சியில போதை கலாச்சாரம் பெருகி இளைஞர்கள் எல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் போதை மருந்துக்கு அடிமையாகி கூலிப்படைகளாக மாறி வருகிறார்கள். அதான் தினம் ரெண்டு கொலை மூணு கொலை நடக்குது. இதற்கெல்லாம் அந்த முதலமைச்சர் வருகின்ற தேர்தலிலும் தேர்தலிலாவது பதில் சொல்வார் என்று நம்புகிறோம். ஏன்னா இப்ப ஏதோ ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கிவிட்டோம் என்று ஆளுங்கட்சி என்கிற காரணத்தால் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இன்னும் ரெண்டு ஒன்றரை வருஷத்துல ஒன்றும் மாற்றம் வரப்போது போல இவங்களுடைய. அதனால இருபத்தி ஆறுல பெரிய மாற்றம் வரும் என்கிற நாம் நம்புகிறோம்.
சார், அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் ஒரு தரப்பு கருத்தை ஏத்துக்க மாட்டாங்க, சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் தொடர்ந்து சொல்றாங்க. இது இப்படியே நீடிக்குமா இல்ல அதுக்கு ஒரு
ஏ அதிமுக பத்தி என்னிட்ட கேக்குறீங்க நீங்க? அதை அதிமுக காரங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும்.